நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது S T media Tamil.
வணக்கம் எஸ்டி மீடியா நேயர்களே, இந்த காணொளியில் வேட்டைக்காரன்குளம் ஐயா அவர்கள் நம்மளிடம் ஒரு பிரத்யேக பேட்டி அளித்திருக்கிறார். இந்த பேட்டியில் வரக்கூடிய பக்தர்களுக்கு தீர்த்து வைக்கப்படும் குறைகளை நம்மளிடம் விளக்கி கூறியிருக்கிறார். அந்த பேட்டியை காணுங்கள்.
தென்காசி அருகே இருக்கக்கூடிய சிறிய கிராமம் வேட்டைக்காரன்குளம். ஊருக்கு தென்புறத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா அரசாளும் வைகுண்ட நாராயணமூர்த்தி தரும திருப்பதியில ஐயா இந்த இடத்துல வந்து அருள் கொடுக்கக்கூடிய வருஷம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஐயா வந்து இந்த இடத்துல மக்களுக்காக வேண்டி அமர்ந்திருந்தார். எனக்கு ஆரம்ப காலத்தில் ஐயா மேலே நெருக்கம் கிடையாது. ஐயாவுக்கும் எனக்கும் எந்த சொந்தமோ பந்தமோ கிடையாது. கொடிய ஒரு நோய் தாக்கப்பட்டது. அந்த கொடிய நோயினால வைத்தியம் செய்து தீராத பிணி இருந்து மாசி மாதம் ஒன்றாம் தேதி எனக்கு உடல்நல பாதிக்கப்பட்டு இருபத்தி மூணு நாள் சுய புத்தி இல்லாமல் வைத்தியம் செய்தும் குணமாகாமல் ஐயா அருள்வாக்கு கொடுத்து நான் வந்து ஒரு கிராமிய கலையில் வில்லிசை தலைமை பாடகராக இருந்து அதுக்கு பின்னாடி ஐயாவுடைய அருள்னால ஐயா திருநடையில் ஐயா வடக்கு வாசல்ல ஒரு பதி பண்டாரமாக இருந்து வரக்கூடிய மக்களுக்கு ஐயா அருள்வாக்கு கொடுத்து மக்கள் எண்ணக்கூடிய காரியங்களை நடத்தி கொடுத்து இந்த இடத்துல தீராத பிணிகள் சில மக்களுக்கு நாக்கில் சுவை இருக்காது, சில மக்களுக்கு நாசியில் சுவை தெரியாது, மனம் தெரியாது, சதைப்பிடிப்பு, நரம்பு தளர்ச்சி, முட்டு தேய்வு, கழுத்து தேய்வு, சுகரு, ப்ரெஷரு, கல்லடைப்பு, தீராத சொறி சிரங்கு, அலர்ச்சி, சிலவர்களுக்கு தும்மல் விழுந்துக்கிட்டே இருக்கும், பாம்பு கடி, எலும்பு முறிவு, இந்த ரெண்டு நோயும் ஐயா பார்க்கக்கூடாதுன்னு உத்தரவு. நான் படித்த நான் படித்ததுனாலேயோ பட்டங்கள் வாங்கியனாலேயோ எனக்கு மூலிகை பற்றி தெரியாது. கேன்சர் ஆரம்பமாக இருந்தால் அதுக்கு ஐயா ஒரு பச்சளை காமிச்சு கொடுத்துருக்காரு. நான் வைத்தியமும் படிக்கலை. கேன்சர் ஆரம்பமாக இருந்தால் ஒரு பச்சளை காமிச்சு கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் நம்பக்கூடிய நம்பிக்கையில் ஐயா வாசலில் கொடுக்கக்கூடியது மருந்து. அது ஐயா நமக்கு நோயை தீர்த்துருவாரு, தீர்த்து தந்துருவாருங்கிற நம்பிக்கை நீங்கள் இருந்தால் ஐயாவை தேடி வரலாம். இங்கே ஜாதி மதம் பேதம் கிடையாது. இஸ்லாத்தில் உள்ள மக்கள் வராங்க, வேதத்தில் உள்ள மக்கள் வராங்க, இந்து மக்கள் வராங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரி, குஜராத்து இத்தகைய மாநிலங்களிலிருந்து ஐயாவை தேடி வரார். ஞாயிற்றுக்கிழமை உச்சி தினமும் காலையிலிருந்து வைநேரம் வரைக்கும் அன்னதர்மம் உண்டு. ராத்திரியில் வந்தாலும் ஐயா வாசல்ல அன்னம் குடிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அன்னம் உண்டு. மதியம் உச்சி, உச்சி முடிந்ததுக்கு பின்னாடி ஐயாவுடைய அருள்வாக்கு, அதுக்கு பின்னாடி ஐயா கொடுக்கக்கூடிய அன்ன தர்மங்கள், மக்கள் அன்னம் குடிக்கலாம். வரக்கூடிய மக்களுக்கு ஐயா மண்ணும் தண்ணியும் கொடுத்து மருந்தாக்கி ஆதியில் ஐயா உலகத்துக்கு வந்து எப்படி மக்களுக்கு நோய் வினியை தீர்த்தாரோ இதுபோல இந்த இடத்துல இது ஒரு சின்ன கிராமம், தென்காசி அருகாமையில் உள்ள வேட்டைக்காரன்குளம். திருநெல்வேலியிலிருந்து வந்தால் ஆலங்குளம், பாவூர் சத்திரம், மேலமெஞ்ஞானபுரம், வேட்டைக்காரங்குளம். இந்த ஸ்டாப் இல்லை அப்படின்னா தென்காசி டிப்போ அங்கே வந்தாச்சுன்னா அங்கேருந்து ஆட்டோவில் கொண்டாந்து விட்டுருவாங்க. தென்காசியிலிருந்து வந்தால் இது மூணாவது ஸ்டாப்பு. வரக்கூடிய மக்கள் உங்களுடைய நம்பிக்கையினால ஐயா நமக்கு நோய் வினியை தீர்ப்பார், அந்த நம்பிக்கை இருந்தால் எல்லா மக்களும் ஐயாவை தேடி வாங்க. ஐயாவை தேடி வந்து ஐயாவுடைய அருள்வாக்க பெறுங்க. இதை வெளியிட்ட மீடியாவுக்கு ஐயாவுடைய அருளும் அருள்வாக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஐயா பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். ஐயா உண்டு, சர்வமும் வைகுண்டமயம்.
சிவாதி குரு சிவ சிவா மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
அல்லா இல்லல்லா இறை சூழ்மை இல்லல்லா சிவ சிவா சிவமண்டலம்.
அல்லா இல்லல்லா இறை சுரும் அகிலல்லா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாத சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகமந்த பச்சை மாநாராயணரே சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகம் அளந்த பச்சை மலையா நாராயண சிவ சிவா சிவமண்டலம்.
திருவுக்கும் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
திருவுக்கோ குரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கன் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மகா சிவ சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிசங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவகுரு சிவமண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலம் மாயன் குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குருமண்டலம்.
குண்டலம் குரு குண்டலம் சிவ சிவா குரு மண்டலம்.
சங்கம் நதி குண்டலமே தரணி அது குண்டலம்.
சங்கம் நதியின் குண்டலம் தரணி குரு குண்டலம்.
தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம்.
தரணியது குண்டலம் தரணி புகழ் குண்டலம்.
சிவ சிவ எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் அவர் சிவ சிவா.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அது நின்றவர் சிவசிவா.
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர்.
படைத்து நின்றவர் பால வடிவு கொண்டவர்.
பங்காளர் பங்காளர் பார்லோகம் அளந்தவர்.
பங்காளர் பங்காள பரலோகம் அளந்தவர்.
அளந்தார் திருமாலே ஆதிகுரு சந்நியாசி.
அளந்தவர் திருமலை ஆதிகுரு சந்நியாசி.
சிவசிவ சந்நியாசி செந்தில் வேல் வடிவமவர்.
சிவசிவா சந்நியாசி செந்தில்வேல் வடிவமவர்.
செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேலவர்.
செந்தில்வேல் சந்நியாசி செந்தில்வேல் வேலவர்.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமாய் வந்த சிவசிவா.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
எங்கும்.